வணக்கம். அமெரிக்காவின் F sixteen விமானங்கள் வரை இந்தியாவின் akash missile சுட்டு வீழ்த்தியதாக சில செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. ஆனால் அந்த செய்தி பின்னர் பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கவில்லை. F sixteen விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதான செய்திகளை பொதுவாகவே சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்தவில்லை. உலகின் பல நாடுகள் கையில் F sixteen விமானங்கள் உள்ளன. எனவே அதுபோன்ற செய்திகள் பரவலாக்கப்பட்டால் பல நாடுகளை பாதிக்கும். இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் பாகிஸ்தானில் இருந்து வந்த ஏவுகணைகள் மட்டுமல்ல, F sixteen போர் விமானங்களையும் தகர்த்ததாக கருதப்படுகிறது. ஆனால் இந்தியா அதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. இந்தியா எந்த ஒரு போர் விமானத்தையும் சுட்டு வீழ்த்திய தகவலை வெளிப்படுத்தவில்லை. மற்ற நாடுகளை தடுப்பு முறையில் வைக்கும் ஒரு உத்தியாக அது இருக்கலாம். இந்தியா அந்த தகவல்களை வெளியிடாமல் இருப்பது அரசியல், இராணுவ தேவைகள் காரணமாகவும் இருக்கலாம். தமது சக்தி வாய்ந்த போர் விமானத்தின் பெயர் வெளிவராமல் இருக்க வேண்டும் என்றுதானே அமெரிக்கா விரும்பும். சீன தயாரிப்பான போர் விமானங்களையும் ஆகாஷ் ஏவுகணைகள் தகர்த்ததாக செய்திகள் உள்ளன. அதையும் இந்தியா உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஆறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கான தெளிவான ஆதாரங்கள் உள்ளன. ஆகாஷ் ஏவுகணைகளின் வடிவமைப்பாளர் டாக்டர் ராவ் அதை பற்றி ஒரு விளக்கம் அளித்துள்ளார். ஆகாஷ் ஏவுகணைகள் சிறந்த செயல்திறன் கொண்டதாக அவர் கூறியுள்ளார். தமது வாழ்நாளில் மிகவும் மகிழ்ச்சியான நாள் அது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது முன்னூறு முதல் நானூறு பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஆகாஷ் ஏவுகணை தடுத்துள்ளது. ட்ரோன்களை அழிப்பதில் டி போர் அமைப்புகள் முக்கிய பங்கு வகித்தன. அதுபோலவே ஆகாஷ் ஏவுகணைகளும் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளன. பாகிஸ்தான் ஏவுகணைகளை செயலிழக்க செய்ததுடன் போர் விமானங்களை தகர்க்கவும் இந்தியாவால் முடிந்தது. அது அமெரிக்கா உட்பட பல நாடுகளின் இந்தியா குறித்த எண்ணத்தை மாற்றிவிட்டுள்ளது. இந்தியா அவர்கள் நினைத்ததை விட வலிமையான நாடு என்பதை அது நிரூபித்துள்ளது. சீனாவிற்கு நிகரான வலிமை கொண்ட ஒரு நாடாக இந்தியா மாறியுள்ளது என்று அமெரிக்கா கருதுகிறது. சீன ஆயுதங்களை கூட இந்தியா செயலிழக்க செய்தது அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்தியா ஒரு குறைந்த சுயவிவர நாடாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது என்ற உணர்வு அமெரிக்காவிற்கு உள்ளது. பொதுவாக இந்தியாவில் வறுமை அதிகம், தனிநபர் வருமானம் குறைவு. உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் மூவாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு அருகில் மட்டுமே உள்ளது. மேற்கு நாடுகள் முன்வைக்கும் உலகளாவிய தரங்களுடன் இந்தியா பொருந்தவில்லை. வாழ்க்கை முறை, ஆடை அணிதல், கலாச்சார பண்புகள் போன்றவற்றில் இந்தியா வேறுபட்டதாகும். பலதரப்பட்ட சமூகங்களை கொண்டுள்ள ஒரு நாடாகும் இந்தியா. எனவே மேற்கத்திய பார்வையில் இது ஒரு பின்தங்கிய நாடாக கருதப்படுகிறது. அவர்கள் இந்தியாவை ஒரு மூன்றாம் அணி நாடு என்று கருதுகிறார்கள். அமெரிக்க அணியிலோ அல்லது சோவியத் அணியிலோ சேராமல் தனித்து செயல்பட்ட நாடுகளைத்தான் மூன்றாம் அணி நாடுகள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் பின்னர் அது பொருளாதார சமூக தரங்களை குறிக்க தொடங்கியது.
முதல் அணியில் பணக்கார நாடுகளும், இரண்டாம் அணியில் ரஷ்யா போன்ற நாடுகளும் அடங்கும், மூன்றாம் அணியில் இந்தியா போன்ற வளரும் நாடுகள் அடங்கும். அதைவிட கீழே நான்காம் அணி என்ற கருத்தும் கூட உள்ளது. மேற்கத்திய பார்வையில் இந்தியா ஒரு மூன்றாம் அணி நாடாக இருந்தது. ஆனால் இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் இராணுவ திறன் அந்த பார்வையை மாற்றியுள்ளது. ஆயுத துறையிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக மாறியுள்ளது. அது சீனாவை மட்டுமல்ல, அமெரிக்காவையும் கவலையடைய செய்கிறது. இவ்வளவு காலமாக அமெரிக்காவின் முக்கிய எதிரி சீனாவாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது இந்தியாவும் ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. ஆகாஷ் ஏவுகணை மற்றும் டி போர் அமைப்பின் செயல்திறன் அமெரிக்காவை கவலைகளில் ஆழ்த்துகிறது. அப்படி இருக்க இந்தியா எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருந்தால் அது அமெரிக்காவை பயமுறுத்தியிருக்கும். அதுதான் பாகிஸ்தானுடன் அமெரிக்காவின் நெருக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஜெய்ஹிந்த்.